ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai real estate. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க ஒரு மெயின் ரோடு பக்கத்தில் உங்களுக்கு வந்து வீடு வேணும்னு சொல்லிட்டு. இதோ பாருங்க, இது வந்து ஒரு ஹைவேங்க. இந்த ஹைவேக்கு சர்வீஸ் ரோடுக்கு ரொம்ப நியர்பையில் இதோ இதான் நீங்கள் பார்க்க வந்து ப்ராப்பர்ட்டி. இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் அழகழகான வீடுங்க. ஃபுல்லாக வந்து ரெடி ஆகிட்டே இருக்குங்க. எல்லாம் வந்து four B H K eight sixty square feet of லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு thousand eight fifty square feet வந்து பில்டிங் வருங்க. நல்லா அழகழகான வீடு உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து ரெடி ஆகிட்டே இருக்குங்க. இது எல்லாமே four bedroom ninety nine lakhs வருங்க. அதே அப்படியே ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ninety five lakhs, ninety three lakhs அது மாதிரி கிரவுண்ட் ஃப்ளோரில் எல்லாமே வந்து ஒரு டூ பெட்ரூமாக வந்து பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோடுங்க. ரோடெலாம் ஃபார்மேஷன் பண்ணி நல்லா அழகாக பண்ணுவாங்க. நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷனில் இந்த கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. போரூர் இங்கேருந்து நியர்பை, பஸ் ஸ்டாப் இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் பஸ் ஸ்டாப்பு. உங்களுக்கு வந்து சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டி அவைலபிளாக இருக்குங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். நம்ம பண்ணுறது எல்லாமே டேரெக்டாக ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதில்ல. அதனால் டேரெக்டாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிவிட்டு இந்த வீடை வந்து பாருங்கள். நல்ல ஒரு அழகான ஒரு லொக்கேஷனில் தாங்க இருக்குது. Krish school, Omega international school, அதுக்கப்புறமேட்டு பிஎஸ்பிபி ஸ்கூலு, அமிர்தா ஸ்கூலு, எல்லா ஸ்கூல்ஸும் காலேஜும் நியர்பைங்க. டிஎம் டிமார்ட் வந்து ரொம்ப ரொம்ப நியர்பையில் இருக்குங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோடில் உங்களுக்கு வந்து சிமெண்ட் ரோடெலாம் போட்டே கொடுத்துருவாங்க. நல்ல அழகழகான எலிவேஷன் கொண்ட வீடு தாங்க. நம்ம வீடை இந்த வீடை ரிவ்யூ பண்ணுறதுக்கு நம்மளை கூப்பிட்டுருக்காங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றியே ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகான ஒரு எலிவேஷன் டிசைன் நல்லா இருக்குது பாருங்க. நல்ல ஒரு சூப்பராகவே வந்து பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல கேட் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு சோக் பிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ வேஸ்ட் வாட்டர்லாம் இங்கேயே கலெக்ட் ஆகிடுங்க. ஸோ உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கார் பார்க்கிங், ஒரு இனோவா டைப் கார் நீங்கள் நிறுத்தலாம். அந்த அளவுக்கு கார் பார்க்கிங் டைல்ஸ் நல்லா சூப்பராகவே போட்டிருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் நல்லா ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் எலிவேஷன் டைல்ஸ் போட்டிருக்காங்க. நல்லா இனோவா டைப் கார் நிறுத்துற அளவுக்கு ஸ்பேசியஸாக இருக்குது பாருங்க. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ணியிருப்பாங்க. இந்த கேட்டட் கம்யூனிட்டியில் இப்போ ரெடி டு ஆக்குபையில் வரதுக்கு முன்னாடி அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே கிட்டத்தட்ட ஒரு மூணு வீடு புக் ஆயிடுச்சுங்க. ஸோ அதனால தான் இப்போ வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே உங்களுக்காக எடுத்து போடுறேன். மெயின் டோர் வந்து உங்களுக்கு வந்து நார்த்தை பார்த்த மாதிரி இருக்குது. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் உங்களுக்கு வந்து மெயின் டோர் எவ்வளோ ஒரு கிளாஸியான லுக்கில் இருக்குது பாருங்க. உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து ஹால் தாங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணுக்கு ஒரு பதினஞ்சுன்ற சைஸில் இந்த ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் வந்து எவ்வளோ லேட்டஸ்ட் டிசைனில் நல்லா அழகாகவே பண்ணியிருக்காங்க பாருங்க. ஹால்லேருந்து வந்தீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு வந்து கிச்சன் தாங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பத்துக்கு பன்னெண்டுன்ற சைஸில் நல்ல ஒரு அழகான ஒரு கபோர்டு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வந்து பிராண்டட் வுட்டு, வாட்டர் ப்ரூஃப் வுட்டில் தான் பண்ணியிருக்காங்க. ப்ரொஃபைல் ஹேண்டில் வச்சு ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் உங்களுக்கு வந்து கிச்சன் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிம்னி செட்டப்பு, அதுக்கப்புறமேட்டு ஸ்பைஸ் ரேக்கு, எல்லோ எல்லாம் லேட்டஸ்ட் டிசைனில் ஒரு ப்ரொஃபைல் ஹேண்டில் வச்சு நல்ல ஒரு கிளாஸ் ஃபினிஷில் நல்லாவே பண்ணியிருக்காங்க. எவ்வளோ ஒரு கிளாஸி லுக்கு அட்டகாசமாக இருக்குது பாருங்க. மேலே லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓப்பன் கிச்சன் ஸ்டைலில் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் கிச்சனில் இங்கே ஒரு செப்பரேட்டர் மாதிரி வருங்க. அது பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ எவ்வளோ வந்து ஒரு கிளாஸி லுக்கில் அழகாக இருக்குது பாருங்க. ஸோ இதுலேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹாலுங்க. ஹால்லேருந்து உங்களுக்கு காமன் பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைனிங் ஏரியா கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டைனிங் ஏரியா யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து வாஷ் பேஷின், வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன்லாம் கொடுத்துருவாங்க. அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்னால கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிங்க. ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் டோரு டோரு பாருங்கள் எவ்வளோ ஒரு அட்டகாசமான டிசைனில் இருக்குது. இது வந்து ஒரு பெரியவங்களுக்கு உண்டான ஒரு பெட்ரூம் தாங்க. ஒரு ஒம்போதுக்கு ஒரு பன்னெண்டுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. இதுலேயும் வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு ஃபேக்ட்ரி ஃபிட்டிங்ஸ் தாங்க. எல்லாமே அழகாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டுங்க. ஏன்னா பெரியவங்களுக்கு உங்களுக்கு வந்து நைட் நேரத்தில் டாய்லெட் எழுந்து வெளில போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் பெட்ரூம்லேயே அட்டாச்சாக இருந்தால் சூப்பராக இருக்குங்க. அது மாதிரி தான் இவங்க வந்து சின்ன சின்ன விஷயத்தையும் பிளான் பண்ணி பண்ணிருக்காங்க. அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாகவும் கிராண்டியராகவும் இருக்குது பாருங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க நாலு பெட்ரூம் பார்த்துடலாம். இது ஒரு ஃபோர் பிஹெச்கே இண்டிவிஜுவல் வீடுங்க. பார்க்கறதுக்கு அட்டகாசமாக இருக்குது. நல்ல ஒரு அகலமான ஸ்டெப்ஸு, ஒரு நாலு அடிக்கு ஸ்டெப்ஸ் இருக்குங்க. எஸ்எஸ்ல வந்து ரெயிலிங் நல்லா அழகாகவே பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ஒரு ப்ரீமியம் லுக்கு தருது பாருங்க. நல்ல ஒரு அகலமான ஸ்டெப்ஸ், நல்ல ஒரு பெரிய பீரோலாம் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். சைடில் வந்து லைட் ஃபிட்டிங்லாம் வந்துடும். ஸோ இது வந்து ரெடி டு ஆக்குப்பை வர்றதுக்குள்ளேயே இந்த வீடு புக் ஆகிடுங்க. ஸோ அதனால் உடனே வந்து புக் பண்ணிங்க. ஏன்னா இது வந்து மொத்தம் வந்து ஃபோர் பிஹெச்கே ஒரு ஏழு வீடு இருக்குங்க. அதில் வந்து இப்போதைக்கு மூணு வீடு புக் ஆயிடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்க ஒரு பெட்ரூம் டோர் நல்லா அழகான ப்ரெஸ் டோர் தான். ஒரு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினாலு சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ஜன்னல், நல்ல ஒரு பெரிய வந்து ஜன்னல் கொடுத்துருக்காங்க. சேஃப்டி கிரில்லும் எல்லாமே வந்து போட்டே கொண்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து வீட்டோட செகண்ட் பெட்ரூம் பார்த்துட்டோம். இது தேர்ட் பெட்ரூம்ங்க. நல்ல ஒரு அழகான இது ஒரு பெட்ரூமோட டோரு. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு டபுள் கலர் ஷேடில் ஒரு பன்னெண்டுக்கு பதினாலு சைஸில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு இந்த பெட்ரூம் இருக்குங்க. இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா பெட்ரூம்லேயும் ஃபால் சீலிங் பண்ணி நல்லா அழகாக அட்டகாசமாகவே பண்ணியிருக்காங்க. இது வந்து பால்கனியோட டோரு, நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் உங்களுக்கு வாட்டர் ப்ரூஃப் டோர் பண்ணியிருக்காங்க. ரோட் சைட் வியூ அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து இந்த பால்கனி அமைச்சிருக்காங்க. ஸோ பாருங்கள், ஃபுல்லாக வந்து எவ்வளோ வந்து அழகாக வந்து அற்புதமாக ரெடி ஆகிட்டே இருக்குங்க. இதோட ஃபினிஷிங் லுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ப்ரீமியமாகவும் அட்டகாசமாகவும் இருக்குங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட், நல்ல ஒரு சூப்பரான ஒரு டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது ஆறுக்கு எட்டுன்ற சைஸில் உங்களுக்கு ரெஸ்ட் ரூம், ரெஸ்ட் ரூமும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குங்க. இந்த வீட்டோட ஃபோர்த் அண்ட் ஃபைனல் பெட்ரூம்ங்க. இதோட டோர் நல்லா அழகான ப்ரெஸ் டூ டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா இதுலேயும் டபுள் கலர் ஷேடில் ஒம்போதுக்கு பதினாலுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் முடிஞ்சிருக்குங்க. ஸோ இதுலேயும் ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ மஸ்கிட்டோ நெட்டோட சூப்பராகவே இருக்குங்க. இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, மேலே வந்து ஸ்பாட் லைட் ஃபிட்டிங்லாம் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருவாங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா பிவிசி டோர் போட்டு உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சுக்கு ஒம்போதுன்ற சைஸில் சீலிங் வரைக்கும் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா, அதுக்கும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா, சி you, bye.